ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மன் கோயில்களில் நீங்கள் பதினாறு படிகளை பார்த்திருப்பீர்கள். பக்தர்கள் அம்மனை தரிசிக்க பதினாறு படிகள் ஏறிச் செல்லும் வழக்கம் உள்ளது. இந்த பதினாறு படிகளும் மனித வாழ்க்கையின் பதினாறு முக்கிய நிலைகளை குறிப்பதாக நம்பப்படுகிறது. பதினாறு படிகளின் விளக்கம். முதல் படி பிறப்பு. வாழ்க்கையின் ஆரம்பம் குழந்தையின் பிறப்பு. இரண்டாம் படி குழந்தை பருவம். விளையாட்டு, மகிழ்ச்சி மற்றும் அறியாமை நிறைந்த பருவம். மூன்றாம் படி இளமை பருவம். கல்வி, ஆர்வம் மற்றும் வளர்ச்சிக்கான காலம். நான்காம் படி காதல். பாசம், ஈர்ப்பு மற்றும் உறவுகளின் உறவுகளின் ஆரம்பம். ஐந்தாம் படி திருமணம். குடும்பம் அமைத்தல், பொறுப்புகள் ஏற்றுக்கொள்வது. ஆறாம் படி தொழில். வேலை, வருமானம் ஈட்டுதல் மற்றும் சமூகத்தில் நிலை பெறுதல். ஏழாம் படி கல்வி. அறிவு தேடுதல் மற்றும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது. எட்டாம் படி பதவி. அதிகாரம், பொறுப்பு மற்றும் செல்வாக்கு பெறுதல். ஒன்பதாவது படி செல்வம். பொருளீட்டுதல் மற்றும் பொருளாதார ரீதியாக முன்னேற்றமடைதல். பத்தாம் படி நோய். உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகள். பதினோராவது படி துன்பம். துயரங்கள், கஷ்டங்கள் மற்றும் சோகங்கள். பனிரெண்டாம் படி முதுமை. உடல் தளர்வு மற்றும் பலவீனங்கள். பதிமூன்றாம் படி மரணம். வாழ்க்கையின் முடிவு, பிரிவும் வேதனையும். பதினான்காவது படி மறுபிறவி. மீண்டும் பிறவி எடுக்கும் எண்ணம் அல்லது ஆன்மீக பயணம். மோக்ஷம். பதினைந்தாவது படி மோக்ஷம். பிறவி பெருங்கடலில் இருந்து விடுதலை. பதினாறாவது படி தெய்வ தரிசனம். இறைவனை அடைதல் மற்றும் பேரின்பு பெறுதல். பேரின்பம் பெறுதல். இந்த பதினாறு படிகளை கடந்து பக்தர்கள் அம்மனின் அருள் பெற்று வாழ்வில் முன்னேற்றம் அடையவும் துன்பங்களிலிருந்து விடுபட்டு இறுதியில் முக்தியை அடையவும் வழிபடுகிறார்கள். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் ஸ்ரீ.